ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சுறுசுறுப்பான பூனை வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த பூனைக்கு ஒரு பழக்கம், எப்போதும் சாப்பாடு பற்றிதான் நினைக்கும். ஒரு நாள் அது ஆற்றங்கரைக்கு போனது. அங்கே சின்ன சின்ன மீன்கள் நீந்திக் கொண்டிருந்தன. பூனைக்கு பசிக்க ஆரம்பித்தது. இந்த மீன்களை பிடிச்சா ரொம்ப சுவையாக இருக்கும் போல என்று நினைத்தது. ஆனா பூனைக்கு பீதி, தண்ணீருக்குள் குதிக்க முடியுமா? அப்படி செய்தால் நனைந்து விடுமே. இந்த மீன்களை நான் எப்படி சாப்பிடுறது அப்படின்னு சிந்திக்க ஆரம்பித்தது. அப்போ ஒரு வயசான மீன் மேலே வந்து பூனைய பார்த்து சிரிச்சது.
ஏய் பூனைக்குட்டி, உனக்கு பசிக்குதுன்னு தெரிகிறது. ஆனா நினைச்சு பாரு, எல்லாரும் தங்களோட வாழ்க்கையில சுதந்திரமா இருக்கணும். நீ எங்களை பிடிச்சா நாங்க எங்க அம்மா அப்பாவை எப்படி சந்திப்பது?
பூனை யோசித்தது, நான் மீன்களை சாப்பிடாமலேயே வாழலாம். என் வீட்டில பால், கஞ்சி எல்லாம் கிடைக்கும். ஆனா இவங்களுக்கு உயிரே போயிடும். இனிமேல் உங்களோட உயிரோட விளையாட மாட்டேன். நீங்க சந்தோஷமா நீந்துங்க. அந்த நாள் முதல் பூனைக்கும் மீனுக்கும் நண்பத்துவம் ஆரம்பிச்சது. தினமும் ஆற்றங்கரைக்கு வந்து பூனை மீன்களோடு பேசிக் கொண்டிருக்கும். மீன்கள் தண்ணீருக்குள் நடனமாட பூனை கரையில் கைகொட்டி சிரிக்கும்.